அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் பெண் பயணி ஆட்டோவில் தவறவிட்ட ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை ஒப்படைத்த ஆட்டோ டிரைவருக்கு தற்போது சமூக ஊடகங்களில் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். பழைய வண்ணாரப்பேட்டையை சேர்ந்தவர் தான் பழனிச்செல்வி. இவங்களுக்கு நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. இவங்க நேற்று முன்தினம் புரசைவாக்கம் செல்வதற்காக செயலி மொபைல் செயலியான ஓலாவில் வந்து ஒரு ஆட்டோவை புக் பண்ணியிருக்காங்க. இவங்களை பிக்கப் பண்ணுறதுக்காக பழைய வண்ணாரப்பேட்டை சோலையப்பன் தெருவை சேர்ந்த சரவணன் வயது நாற்பது என்ற ஆட்டோ டிரைவர் முற்பகல் பதினோரு மணிக்கு வந்து பழனிச்செல்வியும் அவரது பதினோரு வயது மகளையும் ஏற்றிக்கொண்டு புரசைவாக்கத்தில் கொண்டு போய் இறக்கி விட்டிருக்காரு. அப்போது அந்த பெண் பயணியான பழனிச்செல்வி தன்னுடைய பையை ஆட்டோவிலேயே மறந்துவிட்டு சென்றிருக்கிறார். அதன் பிறகுதான் சிறிது நேரம் கழித்து அவருக்கு ஞாபகம் வந்தது. அந்த சமயத்தில் ஆட்டோ ஓட்டுநரான சரவணன் புரசைவாக்கத்திலிருந்து இன்னொரு பயணியை ஏற்றிக்கொண்டு மறுபடியும் வண்ணாரப்பேட்டைக்கே வந்திருக்கிறார். அந்த சமயத்தில் தான் அந்த ஓலோ ஆப்பின் மூலமாக அந்த ஆட்டோ டிரைவரின் மொபைல் போனை மொபைல் நம்பரை எடுத்துக்கொண்ட பழனிச்செல்வி அவரை உடனடியாக தொடர்பு கொண்டு தன்னுடைய பையை நான் ஆட்டோவிலேயே மறந்து வைத்து விட்டதாக கூறியிருக்கிறார். இதனால் ஆட்டோ ஓட்டுநர் தன்னுடைய ஆட்டோவில் இருந்த அந்த பெண் பயணியை அவர் இறங்க வேண்டிய இடத்திற்கு சென்று அழைத்துச் சென்று அவரை விட்டுவிட்டு அதன் பிறகு தன்னுடைய ஆட்டோவை அவர் பரிசோதனையும் செய்திருக்கிறார். அப்போது அதில் ஒரு பையும் இருந்தது. அந்த பையை திறந்து பார்த்தபோது அதில் இரண்டு பட்டு புடவைகளும் மேலும் சில தங்க நகைகளும் இருந்தது. நெக்லஸ், ஆரம் போன்ற தங்க நகைகள் இருப்பதை பார்த்து அவர் அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக இது குறித்து அந்த பெண் பயணிக்கும் தகவல் தெரிவித்துவிட்டு உடனடியாக அருகில் இருக்கும் தண்டையார்பேட்டை காவல் நிலையத்துக்கு வருமாறும் கூறியிருக்கிறார். அதன் பிறகு தன்னுடைய ஆட்டோவிலேயே அந்த அந்த ஆட்டோ டிரைவரான சரவணன் அந்த பையை உடனடியாக நகை நகை நகைகள் அடங்கிய அந்த பையை கொண்டு தண்டையார்பேட்டை காவல் நிலையத்துக்கு சென்று ஒப்படைத்தும் இருக்கிறார். மேலும் அந்த பெண் பயணியுடைய மொபைல் நம்பரையும் கொடுத்து நீங்களே அவரை ஃபோன் செய்து இங்கு வரவழைக்குமாறும் அந்த பெண் பயணியிடம் இந்த நகையை பத்திரமாக ஒப்படைக்குமாறும் அந்த ஆட்டோ டிரைவரான சரவணன் கூறியிருக்கிறார். ஆட்டோ டிரைவரின் இந்த செயலை பார்த்து ஒரு நிமிடம் அந்த காவல் நிலையத்திலிருந்த போலீசாரே நெகிழ்ந்து விட்டனர். அதன் பிறகு சம்பந்தப்பட்ட அந்த பெண் பயணிக்கு ஃபோன் செய்து உடனடியாக தண்டையார்பேட்டை காவல் நிலையம் வருமாறும் அழைத்திருக்கிறார். அதன் பிறகு அந்த பெண் பயணியும் பெண் பயணியான பழனிச்செல்வியும் உடனடியாக தண்டையார்பேட்டை காவல் நிலையத்துக்கு வந்திருக்கிறார். அதன் பிறகு அவர் அவர் தவறு விடும்போது அந்த பையில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்ததோ அதெல்லாம் இப்போதும் இருக்கிறதா என்று அவர்கள் சோதனை செய்யவும் சொன்னனர். அப்போது பழனிசாமி அந்த பையில் இருந்த பட்டுப்புடவை நகைகள் எல்லாம் சரியாக இருப்பதாகவும் கூறினார். அதன் பிறகு அந்த பையை பத்திரமாக கொண்டு வந்த ஆட்டோ ஓட்டுநர் சரவணனின் கையாலேயே அந்த பெண் பயணியிடம் அந்த பையை வந்து போலீசார் ஒப்படைக்கும் சொன்னனர். தற்போது அது தொடர்பான வீடியோவும் போட்டோவும் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.
ஆட்டோ டிரைவர் பத்திரமாக ஒப்படைத்த அந்த இரண்டு பட்டு புடவையும் நகையும் சுமார் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பு மதிப்பு இருக்கும் என்றும் நேர்மையுடன் நடந்து கொண்ட ஆட்டோ டிரைவரான சரவணனை போலீசாரும் பாராட்டினர். தற்போது சமூக ஊடகங்களில் இந்த தகவலும் வெளியாகி பலரும் அந்த ஆட்டோ டிரைவரை பாராட்டிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.